வாங்கம்மா, உங்கள் சிப்பானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லினன் காட்டன். லினனில் வந்து ஃப்ளோரல் டிசைன், சூப்பர் டிசைன்ஸ் லினனில். லினன் நம்ம ஏற்கனவே போட்டது, அது வேறு மில்லு வேறு பிராண்டு, இது வேறு மில்லு. இது வந்து உங்களுக்கு வெறும் 250 தான். நம்ம முன்னாடி போட்டது 300, அது வேறு குவாலிட்டி, இது வேறு குவாலிட்டி, ரெண்டுமே லினன் தான். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே. அது 300 சாரி இன்னும் வர வேண்டியது இருக்குது, வந்துச்சுன்னா அது 300 போடுவோம். இது விலை கம்மியாக வந்தனால நம்ம சகோதரர்களுக்கு கம்மியாகவே போடுறேன், 250லேயே போடுறேன். நம்ம எப்பயும் போல் ரெண்டு சாரி எடுத்துக்கங்க மினிமம். ரெண்டு சாரிக்கு 500 ரூவா ப்ளஸ் 100 ரூவா, சாரி 80 ரூபா கொரியர் சார்ஜ், 580 ரூபா போடுங்க. மூணு சாரியாக வேணுன்னா 100 ரூபா கொரியர் சார்ஜ் போடுங்க. பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. கீழே வந்து சின்ன வந்து சில்வர் ஜரி பார்டர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்ல மாட்டேன், மேக்ஸிமம் 99% ப்ளவுஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸோடய வந்திருக்கு. ஒரு சில சேரில் தான் ப்ளவுஸ் இல்லை, மேக்ஸிமம் ப்ளவுஸோடய இருக்குது. இந்த பாருங்கள், இந்த ப்ளவுஸை காட்டுமா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரும் ப்ளவுஸு, சாரியோட ப்ளவுஸே வந்துடும். சூப்பராக இருக்குது. முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. மிச்சப்படி ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. நம்ம கடைக்கு எதிரிலே பார்த்தீங்கன்னா மைனா பார்ட்டி ஹால். கரெக்டாக லொக்கேஷன் சொல்லணும்னா மைனா பார்ட்டி ஹால்னு சொன்னீங்கன்னா அது நேர் ஆப்போசிட் தான். நீங்கள் சென்ட்ரல்லேருந்து வெளியூர்லேருந்து வரக்கூடிய சகோதரர்கள் சென்ட்ரல் வந்துட்டீங்கன்னா சென்ட்ரல்லேருந்து மெட்ரோ இருக்குமா. மெட்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டேஷன், வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷன் இறங்கக்கூடாது, வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த station sir Thiagaraja college. Sir Thiagaraja காலேஜில் இறங்கிட்டு கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான். ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு கேட்டிங்கன்னா போதும். ஆட்டோவில் கேட்டிங்கன்னா கூட ஆட்டோக்காரர் கூப்பிட்டு வந்து விட்டுருவார். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அட்ரஸ் அதுக்கு மீறி உங்களுக்கு தெரியலன்னா ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் கிளியராக உங்களுக்கு. இது பாருங்கள், கான்ட்ராஸ்ட் பார்டர், இந்த சில்வர் ஜெரிலே வந்து ரெட்டு கலர் பார்டர் சூப்பராக இருக்குது. Contrast border, red colour blouse அருமையாக இருக்குது. இந்த பாருங்கள், இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டர் தான். அதே மாதிரி இது வந்து எல்லோ கலர், இதுக்கு எல்லோ ப்ளவுஸு, எல்லோ கிடையாது, மருதாணி பச்சை. இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. 250 ரூபாய்க்கு நல்லா சாஃப்ட் சாரி, நல்லா இந்த மாதிரி சாரி எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. School teachers, office staffs daily use பண்ணுறவங்க நல்லாயிருக்கும், டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச்சோ அயனிங்கோ தேவையில்லை. நீங்கள் மிஷினில் கூட போட்டு வாஷ் பண்ணி நல்லா எப்படி வேணாலும் வாஷ் பண்ணி எப்படி வேணாலும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். 250 ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரீ, வேல்யூபிளான சாரீமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க.
டிசைன்ஸு நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம நேற்று போட்டது வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் ஜக்கார்டு போட்டால் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதில் இன்னும் கொஞ்சம் இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் நேரில் வந்து கூட எடுத்துக்கோங்க. கிரேப் ஜக்கார்டு வாங்காதவங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபாய்க்கு லினன் காட்டன் அம்மா, லினன் காட்டன். என்ன பை அன்றைக்கி 300 ரூபா போட்டிங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இது வேறு குவாலிட்டி, இது வேறு மில் ஐட்டம், அது வேறு மில் ஐட்டம். 300 ரூபா சாரி திருப்பி வருது, திருப்பி அதுவும் போடுவோம். இது வேறு, அது வேறு. இது வாஷ் பண்ண வாஷ் பண்ண சாஃப்டாக இருக்கும். அது ஆல்ரெடி சாஃப்டாகவே வரும். நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே சாஃப்டாகவே வந்துடும். அதுதான் இதுக்கு அதுக்கு டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து எனக்கு ரேட்டு கம்மியாக கிடச்சனால உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸாக போடுறேன் 250 ரூபாய்க்கு. இல்லைன்னா இதுவுமே 300 ரூபா தான் போடணும். நம்ம சகோதரர்களுக்காக 50 ரூபா டிஸ்கவுண்ட்டில் 250 ரூபாய்க்கு போடுறேன். பாருங்கள், இங்கே பாருங்கள். உங்களுக்கு ஹோல்சேலாக வேணுனாலும் எடுத்துக்கலாம். இதில் கலெக்ஷன் இருக்குமா. வியாபாரத்துக்கு வேணுன்னா கூட நீங்கள் தாராளமாக 350க்கு விற்கலாமா. 350 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். ஒரு 10 சாரி 20 சாரி வேணும், நாங்கள் எடுத்து வியாபாரம் பண்ணுறப்ப அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வியாபாரம் பண்ணலாம். குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம், அழகாக பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், நம்மள்ட்ட ஆல்ரெடி நிறையா சகோதரர்கள் வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நிறையா சகோதரர்கள் இருக்கிறாங்க. வாங்கி ரீசேலர் நிறையா பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் அனுப்புறீங்க, சப்போஸ் 4 சாரி 3 சாரி அனுப்புறீங்க, அதில் ஏதோ ஒன்று இல்லைன்னா தயவுசெய்து கோச்சிக்காமல் அதே கலரில் வேறு டிசைன் இருந்துச்சுன்னா நாங்கள் காட்டுறோம். கொஞ்சம் கோஆப்ரேஷன் பண்ணி எடுத்துக்கோங்க, கோஆப்ரேட் பண்ணுங்கள். இன்னைக்கு கூட ஜக்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சகோதரர்களுக்கு இல்லை 2 கலரு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்டேன். இந்த மாதிரி இருக்குங்க எடுத்துக்கோங்கன்னு. அவங்க நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து பரவாயில்ல பாய் இந்த கலர் போடுங்க பாய், அந்த கலர் இல்லாட்டி பரவாயில்ல பாய்ன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிங்கன்னாக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு பீஸ் தான் வந்திருக்கு. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குமா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்குது, நார்மல் பார்டரும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இதில் சூப்பராக இருக்குது. இந்த கான்ட்ராஸ்ட் பார்டர் நம்ம 2 நாளைக்கு முன்னாடி போட்ட டோலாவில் நிறையா வந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆல் ஓவர் டிசைன் தான், ஆல் ஓவர் பார்டர் தான். கான்ட்ராஸ்ட் பார்டர் 1 2 தான் வந்துருக்கு. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது.
மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே லினனில் வந்து ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா. ஃபுல் சாரி கிடையாது, லினனில் ஜாயின் சாரி. ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆஃபீஸ் யூஸ், டெய்லி யூஸ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பரான சாரி இது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஆளுக்கு 4 நாள் கூட எடுத்துக்கலாம், நல்லா யூஸ் பண்ணலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், நீங்கள் கொடுக்குற காசுக்கு நல்ல ஒர்த்தபுளாக இருக்குமா. 250க்கு நல்லா ஒர்த்தபுளாக இருக்குது. இதே ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா 550, 600 வரும்மா. இது அந்தளவுக்கு ஒர்த்தபுளான சாரி. உங்களுக்கு ஜாயிண்ட்டுங்கிறனால வெறும் 250ல் வருது. எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. 100% ப்ளவுஸோடயே இருக்குது. இந்த வாட்டி வந்துருக்கிற மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் சாரிலலாம் ப்ளவுஸே வராதுமா. இந்த மில்லில் மட்டும் எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸ் கிடையாது, எல்லாமே சாரியில் உள்ள ப்ளவுஸு. பிளெயினாக வர்றது பிளெயினாக வருது, இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் வருது, டிசைனர் ப்ளவுஸ் வருது, எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லாமே சாரி பார்த்தீங்கன்னா 6 மீட்டர்ஸ் வரும், 6 மீட்டர் வரும் சாரி. நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பு கொசவத்து உள்ளே போயிடும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில இந்த கலெக்ஷனை பொறுத்தளவுக்கு. இது பாருங்கள், நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே லினனில் வந்து ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வெறும் 250 ரூபா தான். உங்களுக்கு தமிழ்நாடு வரைக்கும் தான் 100 ரூபா கொரியர் சார்ஜ் 3 சாரிக்கு. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா வரும் கொரியர் சார்ஜு. அதர் ஸ்டேட்டு சகோதரிகள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லிடுங்க, நாங்கள் பெங்களூரு, நாங்கள் கேரளா அப்படி சொல்லிட்டு போடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே எந்த டிசைன் எடுத்தாலும் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ். இதெல்லாம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்ட்ரு கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு இன்னும் லுக்காக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் வந்துடும், இன்னும் சூப்பர் லுக்காக இருக்கும் இது. இந்த பாருங்கள், க்ரீன் வித் ரெட்டு, அதே மாதிரி ரெட்டு ப்ளவுஸு. ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 தான். இங்கே பாருங்கள், வயலட்டு, ப்ளூ எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், 250 ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரிம்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே super super colours, super super designs, அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா. இங்கே பாருங்கள், இங்க பாருங்கள், இந்த டிசைன்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான டிசைன். இதெல்லாம் பிரித்து காமிச்சேன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே எடுத்துருவீங்க. ஒரு ஒரு ஆள் 10 10 சாரி எடுப்பீங்க. இது பிரித்தோம்னாக்க வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். இதுவே கிட்டத்தட்ட 15 நிமிஷம் 20 நிமிஷம் வீடியோ வந்துடுது. நம்ம வந்து ஒரு சாரி ரெண்டு சாரி காட்டுறது இல்லை, குறைஞ்சது 70 சாரி 80 சாரி 100 சாரி நம்ம ஒரு பார்சல் எவ்வளோ வருதோ முடிஞ்ச அளவுக்கு அவ்வளோத்தையும் காட்டுறதுக்கு தான் பார்க்குறோம். அதனால் அப்படியே பாருங்கள். டிசைன் வந்து இதுதான் ஆல் ஓவர் டிசைன் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ஒரு சில சாரியில் தான் வரும், பல்லு வராது. ப்ளவுஸ் இந்த லாட்டை பொறுத்தளவுக்கு எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வந்திருக்கு. அதனால் டிசைன் பிரித்து பார்க்கணுன்றது கிடையாது, அப்படியே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னா எல்லா டிசைனுமே தெரியும். இங்கே பாருங்கள், இது வந்து பல்லு டிசைனு, இது சாரீ டிசைனு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து பிளாக் கிடையாது, காப்பி பொடி கலரு. இங்கே பாருங்கள், மெரூன் கலர். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்க, அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸ். பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது எல்லாமே வந்து லினனில் வந்து ஜாயின் சாரி பார்த்துருக்குறோம்மா. லினனில் ஜாயின் சாரி மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஈஸி மெயின்டெனன்ஸு, டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் 250 ரூபா தான். ரெண்டு வேணாலும் ரெண்டு எடுத்துங்க, மூணு வேணாலும் மூணு எடுத்துங்க. ரெண்டு சாரிக்கு 80 ரூபா கொரியர் சார்ஜ், மூணு சாரிக்கு 100 ரூபா. 4 5 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் மாறும். 4க்கெல்லாம் 100 ரூபா வராது, 150 ரூபா வரும். அதான் நீங்கள் எடுக்க எடுக்க எவ்வளோ வெயிட் ஏறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் மாறுமா. பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.